அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஒரு மனிதன் வந்து பிறப்பில் வந்து ரொம்ப கான்டண்டான வெற்றி பெறணும், ரொம்ப கான்டண்டான வெற்றி பெறணும் அப்படின்னா அவன் என்ன உணவுகளை தானம் பண்ணணும், என்ன உணவுகளை வந்து உடலில் அடிக்கடி சேர்த்து கொள்ளணும், அப்பதான் கர்மா போகும். இது வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு இடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதை நம்ம தான் புரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி எடுத்துக்கணும். அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா, சூரியன் அப்படின்னா ஆப்பிள். சூரியனுடைய உணவு வந்து சூரியனுக்கு என்று ஒதுக்கப்பட்ட பழம் வந்து ஆப்பிள். சந்திரனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து சாத்துக்குடி. சாத்துக்குடினா சாத்துக்குடி பழம். செவ்வாய்க்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து மாதுளம் பழம். ஏன்னா அதோடைய கலர் அந்த மாதிரி அந்த மாதிரி. புதனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து கொய்யா பழம். அப்ப சுக்கிரனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து மாம்பழம் அல்லது மாசா. குருவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சுன்னா மஞ்சள் கலர்ல இருக்கும், அதனால ஆரஞ்சு. பலாப்பழமும் சேர்த்துக்கிடலாம். சனிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து ஒன்லி திராட்சை, அது கருப்பு திராட்சை. ராகுவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பழம் வந்து என்ன சொல்லலாம்னா வாழைப்பழம். இந்த வந்து எட்டு தான். இங்க வந்து நம்மளுடைய சோத ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த எட்டு விதமான பழங்களை வைத்து நம்முடைய வாழ்க்கையை வந்து தன்னிறைவு பட முடியும் அப்படின்னா, உங்களுடைய லக்கண புள்ளி, லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடியது சூரியனுடைய தோஷமா, சந்திரனுடைய தோஷமா, செவ்வாயா, புதனா, குருவா, சுக்கிரனா, சனியா, ராகுவா, இந்த எட்டு தான். அப்ப லக்கண புள்ளிக்குண்டான பழத்தை, லக்கண புள்ளிக்குண்டான இப்போ வந்து ஒருத்தர் ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறார். ராகுவோடையதுன்னா பூசம், விசாகம், சதயம். ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர் டெய்லி ஒரு வாழைப்பழம் தானம் பண்ணணும். ஏன்னா ராகுவுடைய தோஷம் வாழைப்பழம் தானம் பண்ணும்.
அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழைப்பழம் தானம் பண்ணணும், சாத்துக்குடி தானம் பண்ணணும். ராகுவுடைய இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து எட்டு விதமான சொல்லிடுறேன், எது சாப்பிடலாம் எது சாப்பிடலாம். அப்போ இப்போ கடைசியிலிருந்து ஆரம்பம். ராகுவுடைய தோஷத்தில் பிறந்த ஒரு நபர், அவருடைய லக்கண புள்ளியை மட்டும் எடுத்துக்கிடுங்க, ராசி புள்ளியை விட்டுருங்க. நமக்கு வந்து லக்கணம் வந்து மெயினாக எடுத்துக்கணும் இந்த விஷயத்துல. ரா ரா நட்சத்திரத்தை மெயினாக. அப்போ ராகுவுடைய தோஷமுடையவர்கள் வாழைப்பழம் தானம் பண்ணணும், சாத்துக்குடி தானம் பண்ணணும், சாத்துக்குடி தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா கொய்யா பழம் தானம் பண்ணணும். ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் வாழைப்பழம் தானம் பண்ணணும், சாத்துக்குடி தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா கொய்யாப்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா மாம்பழம் தானம். நாலு வந்துருச்சா? நம்மளுடைய உயிர்காரகன் உட்கார்ந்திருந்ததை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அதுதானே தோஷமா வந்துருது. அதன் மேலதான் நமக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். ராகுவுடைய ஒரு தோஷத்தில் ஒருத்தன் பிறந்து விட்டான்னு அவனுக்கு வாழைப்பழத்து மேல பிரியம் அதிகமா இருக்கும். டெய்லி வாழைப்பழம் வந்து ஒன்று எப்படியாவது என்ன சொன்னான்னா வந்து வந்துடும், கொடுத்துருவாங்க, சாப்பிட்ருவான். ஆனால் தோஷம் அதிகமாகும். எது தோஷத்தை கொடுக்கிறதோ அந்த தோஷத்திற்குண்டான உணவை பிறன் சாப்பிட விட்டு நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா விட்டுறணும், நம்ம சாப்பிடக்கூடாது. அப்ப இந்த ராகுடைய தோஷத்தில் போய் பிறந்தவன் தானம் பண்ண வேண்டியது வாழைப்பழம், சாத்துக்குடி, அதற்கடுத்து கொய்யாப்பழம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன அதுன்னா மாம்பழம் அல்லது மாசம். இதை நீங்க தானம் பண்ணி பாருங்க. ஒரே நாளையில நாளும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு தோணும் போதெல்லாம் நாம் தானம் பண்ண வேண்டியது எது? இதனால் உங்களுடைய கர்மா குறையும். சரி, நம்ம சா அதிகமா நல்லா சாப்பிடக்கூடியது ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் நாம் சாப்பிடக்கூடியது ஆப்பிள் சாப்பிடலாம், ஆப்பிள் சாப்பிடலாம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து மாதுளை சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம், ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா திராட்சை பழம் சாப்பிடலாம், திராட்சை பழம் சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய காரியங்கள் அலுவல்கள் ரொம்ப இலகுவாக நடக்கும். தானம் பண்ண வேண்டியது, சாப்பிட வேண்டியது. அப்ப மொத்தம் எட்டு, நாலு தானம் நாலு சாப்பாடு. அப்ப ராகுவுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவன் வாழைப்பழம் தானம் பண்ணணும், ஆரஞ்சு பழம் தானம் பண்ணணும், அதுக்கடுத்து கொய்யாப்பழம் தானம் பண்ணணும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றேன்னா மாம்பழம் அல்லது மாசா தானம் பண்ணணும். அவன் சாப்பிட வேண்டியது ஆப்பிள், மாதுளம்பழம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுக்கிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா திராட்சை பழம் கண்டிப்பாக சாப்பிடு. சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? மாறும், மாற்றத்தை கொண்டு வரலாம். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்க. இப்ப ராகுடைய தோஷத்துக்கு சொல்லியாச்சு, நாலு தானம் நாலு சாப்பாடு. அதற்கடுத்து சனியோடைய தோஷத்தில் வந்து ஒருத்தன் பிறந்துட்டான். சனியோடைய தோஷத்தில் வந்து ஒருத்தன் பிறந்துட்டான். அவன் எப்பயுமே திராட்சை பழத்தை தானம் பண்ண திராட்சை பழத்தை தானம் பண்ணணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆரஞ்சு பழத்தை தானம் பண்ணணும், ஆப்பிள் பழத்தை தானம் பண்ணணும். சனியோடைய தோஷத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் தன்னுடைய சனிக்குண்டான திராட்சையை தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஆப்பிள் பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து மாதுளம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் எதை தானம் பண்ணணும்னா ஆரஞ்சு பழத்தை தானம். நாலு வந்துருச்சா? திராட்சை, ஆப்பிள், மாதுளை, அதற்கடுத்து என்ன சொன்னா ஆரஞ்சு பழம் அல்லது பலாப்பழம். ஆரஞ்சு அல்லது பலாப்பழம் தானம் பண்ணி பாருங்க. நாளை சாப்பிடலாம், நாளை தானம் பண்ணணும். இப்படி பண்ணினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை மாறும். இது எந்த ரூல்ஸ்ல சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் இருக்குது நிறைய இடத்துல. இந்த ரூல்ஸ் வந்து அந்த பின் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, அது இயற்கை. அது வந்து என்ன செய்ய, என்னென்ன தானம் பண்ணணும், என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. இதை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நடக்கும். அதற்கடுத்து யார் என்று சொன்னால், இப்ப ராகுவுக்கு சொல்லியாச்சு, சனிக்கு சொல்லியாச்சு. அதற்கடுத்து என்ன சொன்னா சுக்கிரனுக்கு சொல்லணும். சுக்கிரனுக்கு சொல்லணும். அப்ப சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே மாம்பழம் சாப்பிடுவதை தவிர்க்கணும், தானம் பண்ணணும். மாம்பழம் சாப்பிடுவதை நீங்கள் என்ன செய்யணும்? தானம் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் என்று சொன்னால் மாம்பழம், மாம்பழம் அல்லது மாசா பாட்டில் வந்து நீங்க தானம் பண்ணுங்க, உங்களுடைய கர்ம வினை குறையும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வாழைப்பழம் நீங்கள் தானம் பண்ணணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா சாத்துக்குடி தானம் பண்ணணும், சாத்துக்குடி தானம் பண்ணணும். அதற்கு அடுத்து என்ன சொன்னா கொய்யா பழம் வந்து கண்டிப்பாக தானம். நாலு வந்துருச்சா? சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் மாம்பழம் தானம் பண்ணுதல், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழைப்பழம் தானம் பண்ணுதல், அதற்கடுத்து வந்து சாத்துக்குடி தானம் பண்ணுதல், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா கொய்யாப்பழம் தானம். இந்த நாலு வந்துருச்சா? நாலு நல்லா குறிச்சு வச்சுக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் என்ன சொல்றேன்னா இது கொஞ்சம் மைண்டூட்டாக ஆராய்ச்சி பண்ண சொல்லக்கூடியது, குறிச்சு வச்சுக்கணும். ஆனால் சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சாப்பிட வேண்டிய பழங்கள், சாப்பிட வேண்டிய பழங்கள் என்ன சொல்றான்னா திராட்சை சாப்பிடலாம். திராட்சை பழம் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சாத்துக்குடி சாப்பிடலாம். சாத்துக்குடி சாப்பிடலாம். அப்போ சாத்துக்குடி சா சாப்பிடலாம். அப்போ அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, இப்போ ரெண்டு இது சொல்லியிருக்கேன்னு எனக்கு என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் வந்து மைண்டு வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து
சொல்லும்போது
நமக்கு வந்து என்ன சொல்லலாம், வினை என்பது கொஞ்சம் டிப்ரெஷன்ட் ஆஃப் மைண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
கர்ம
இது எல்லாரும் என்னமோ கொஞ்சம் தவறாக நினைப்பாங்க, இதை பார்த்துட்டு படிக்கிறாங்க.
ஆதி
காலத்தில் நான் ஏழு இருபத்தஞ்சு வருஷத்திற்கு முன்னாடி எழுதி வைப்ப எழுதி வைத்த ஒரு விவரம். அந்த எழுதி வைத்த விவரத்தை வந்து இப்போ இதை வந்து இயம்பணும். இயம்பி வந்து என்ன சொன்னால் மக்கள் வந்து நாலு விதமான பழங்களை தானம் பண்ணி நாலு விதமான பழங்களை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து நமக்கு முதல்ல ராகுவுக்கு சொல்லிட்டேன், ரெண்டாவது சனிக்கு சொல்லிட்டேன், இப்போ மூணாவது சுக்கிரனுக்கு சொல்றேன். சுக்கிரனுடைய ஆதிபத்திய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா மாம்பழம் தானம் பண்ணணும், அதற்கடுத்து வாழைப்பழம் தானம் பண்ணணும், அதுக்கடுத்து சாத்துக்குடி தானம் பண்ணணும், அதுக்கடுத்து கொய்யாப்பழம் தானம் பண்ணணும். அதே சமயத்தில் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்கள் திராட்சை பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா ஆப்பிள் திராட்சை பழம் சாப்பிடணும், ஆப்பிள் பழம் சாப்பிடலாம், திராட்சை பழம் சாப்பிடலாம், ஆப்பிள் பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து மாதுளம்பழம் சாப்பிடலாம், மாதுளம்பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து குருவுடைய பழமாகிய ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம், பலாப்பழம் சாப்பிடலாம். சரியா? இதை வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோவை போட்டு பாருங்க, ஏன்னா உங்களுக்கு புரியும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா ராகு சனி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் சொல்லியாச்சு. இன்னும் வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு இருக்கு. அப்ப குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யணும், எதை தானம் பண்ணணும்னா ஆரஞ்சு பழமும் பலாப்பழமும் தானம் பண்ணணும். அதற்கடுத்து திராட்சை பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் வந்து ஆப்பிள் பழம் தானம் பண்ணணும். சரியா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா மாதுளம்பழம் தானம் பண்ணணும். நாலு வித பழங்கள் வந்துருச்சா? மாம்பழம், திராட்சை, ஆப்பிள், மாதுளம்பழம். நீங்கள் சாப்பிட வேண்டிய பழங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரனுடைய பழமாகிய மாம்பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வாழைப்பழம், ராகுவுடைய பழமாகிய வாழைப்பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சாத்துக்குடி சாப்பிடலாம். அதற்கடுத்து என்ன சொன்னா கொய்யாப்பழம் சாப்பிடலாம். கொய்யாப்பழம் சாப்பிடலாம். ஓகேவா? அதற்கடுத்து இப்போ வந்து குருவுக்கு சொல்லியாச்சு. குருவுக்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா புதன். புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் கொய்யாப்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து சுக்கிரனுக்குடான பழமாகிய மாம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வாழைப்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா சாத்துக்குடி வந்து தானம். புதனுக்கு ஆகாதது, புதனுக்கு ஆகாதது சுக்கிரன் ஆகாது, ராகு ஆகாது. புதனுக்கு ஆகாதது வந்து சுக்கிரன் ஆகாது, ராகு ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரன் ஆகாது. ஆகாததுக்குண்டான பழங்களை தானமும், ஆவதற்குண்டானது குருவோடைய பழத்தை தானம் பண்ண சாப்பிடலாம். அதற்கடுத்து சனியோடைய திராட்சையை சாப்பிடலாம். குருவோடைய பழம் என்று சொல்லக்கூடியது ஆரஞ்சு பழத்தையும் பலாப்பழத்தையும் சாப்பிடலாம். சனியோடைய பழம் என்று சொல்லக்கூடிய திராட்சையை வந்து சாப்பிடலாம். அதற்கடுத்து சூரியனுடைய பழமாகிய வந்து ஆப்பிளை வந்து சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு செவ்வாயுடைய பழமாகிய மாதுளம்பழத்தை சாப்பிடலாம். சரியா? அதற்கடுத்து வந்து இப்ப நம்ம வந்து புதனை புதனுக்கு முடிச்சாச்சு. அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது மாதுளம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து குருவோடைய பழமாகிய ஆரஞ்சு பலாப்பழத்தை வந்து தானம் பண்ணணும். திராட்சை பழத்தை வந்து தானம் பண்ணணும். திராட்சை பழத்தை வந்து தானம் பண்ணணும். அதற்கடுத்து ஆப்பிள் பழத்தை வந்து தானம் பண்ணணும். நாலாச்சா மாதுளம்பழம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொல்லணும், குருவோடைய பழமாகிய ஆரஞ்சு பழத்தை வந்து தானம் பண்ணணும். திராட்சை பழத்தை தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா ஆப்பிள் பழத்தை தானம் பண்ணணும்.
சாப்பிட வேண்டியது கொய்யாப்பழம் சாப்பிடலாம். கொய்யாப்பழம் சாப்பிட்டால் நன்மை வந்து சேரும். அதற்கடுத்து சுக்கிரனுடைய பழமாகிய மாம்பழம் சாப்பிடலாம், மாசா சாப்பிடலாம். நாளாச்சா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, எது இது பண்ணலான்னா வாழைப்பழம் சாப்பிடலாம், வாழைப்பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, செவ்வாயுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்றான்னா சாத்துக்குடி சாப்பிடலாம். ஓகேவா? கொஞ்சம் மைண்டூட்டாக எடுக்கக்கூடிய ரொம்ப நான் கின்ஸ் எடுத்து வச்சுட்டு சொல்ல, திடீர்னு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததுனால பேசியாச்சு. இப்போ செவ்வாய்க்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரன். சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள்கள், தானம் பண்ண வேண்டிய பழங்கள். சந்திரன் என்று சொன்னால் சாத்துக்குடி தானம், கொய்யாப்பழம் தானம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய பழமாகிய மாம்பழம் தானம். சரியா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வாழைப்பழம் தானம். அப்ப சந்திரனுடைய சந்திரனை சந்திரனுக்கு உண்டான பழத்தை பழத்தை தானம் பண்ணணும், புதனுக்கு உண்டான பழத்தை தானம் பண்ணணும், சுக்கிரனுக்கு உண்டான பழத்தை தானம் பண்ணணும், ராகுவுடைய பழத்தை வந்து தானம் பண்ணணும். அப்ப நாம் வந்து சாப்பிட வேண்டிய பழம் என்பது மாதுளம் பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து குருவுடைய பழமாகிய ஆரஞ்சு பழம், பலாப்பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு திராட்சை பழம் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். திராட்சை பழம் சாப்பிடுவதற்குண்டான வாய்ப்புகள் கொண்டு ஆப்பிள் பழம் சாப்பிடுவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஒவ்வொன்றா அப்படியே மைண்ட் அவுட்டா சிந்தனை பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து சூரியன், சந்திரனுக்கு முடிச்சாச்சு சூரியன். ஏன்னா கடைசி வந்து சூரியன், ஏன்னா கீழே இருந்தே வந்து வந்தாச்சு. அப்ப சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் ஆப்பிள் தானம். சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்றான்னா சூரியனுடைய பழமாகிய ஆப்பிளை தானம் பண்ணணும். அதற்கடுத்து மாதுளையை தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா குருவுடைய பழமாகிய ஆரஞ்சு பழத்தை வந்து தானம் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து திராட்சை பழத்தை தானம் பண்ணணும். சூரியனுடைய தோஷத்தில் போய் பண்ணணும். சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சாப்பிட வேண்டிய பழங்கள் சாத்துக்குடி சாப்பிடலாம். அதற்கடுத்து கொய்யா பழம் சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய பலனை ப பழத்தை வந்து என்ன சொல்றான்னா சாப்பிடலாம். சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய பழமாகிய ஆஹ் மாம்பழத்தை சாப்பிடலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழைப்பழம் சாப்பிடலாம். இவ்வளவுதான். கொஞ்சம் மைண்டூட்டா எடுக்கணும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விஷயங்கள். இது என்ன வெளி உலகத்திற்கு வரல, இது யாருக்கும் முதல்ல புரியாது. இப்ப உங்களுடைய கர்மாவில் ரெண்டாவது கட்டத்திற்குண்டான இரண்டாவது கட்டத்திற்குண்டான பழத்தை சாப்பிட்டாலும், நாலாவது கட்டத்திற்குண்டான பழத்தை சாப்பிட்டாலும், ஆறாவது கட்டத்திற்குண்டான பழத்தை சாப்பிட்டாலும், எட்டாவது கட்டத்திற்குண்டான பழத்தை சாப்பிட்டாலும் நீங்கள் நன்றாக சேமமாக இருப்பீர்கள். உங்களுடைய கட்டத்திற்கு ஒன்று தானம் பண்ணணும், மூணு தானம் பண்ணணும், அஞ்சு தானம் பண்ணணும், ஏழு தானம். ஒன்று என்பது ஜென்மம், மூணு என்பது என்ன சொல்லலாம்னா வந்து விபத்து, அஞ்சு என்பது காரியத்தடை, ஏழு என்பது வதம். எப்பயுமே தான் பிறந்த கட்டத்திற்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு நன்மை செய்யும். மூணு ஜென்மமும் ஜென்மமும் மூணும் அஞ்சும் ஏழும் கண்டிப்பாக பாதகம் செய்து கொண்டே இருக்கும். அதற்காகத்தான் இந்த தோஷம். அப்ப நம்ம வந்து ரொம்ப ஷார்ட்டா சொல்லிடுறேன். சூரியனுக்கு ஆப்பிள், சந்திரனுக்கு சாத்துக்குடி, செவ்வாய்க்கு வந்து மாதுளை, புதனுக்கு வந்து கொய்யா, சுக்கிரனுக்கு வந்து மாம்பழம், குருவுக்கு ஆரஞ்சும் பலாப்பழமும், சனிக்கு வந்து திராட்சை, ராகுவுக்கு வந்து என்ன சொன்னா வாழைப்பழம். இவ்வளவுதான் ஜோதிட விதிகள் இதுக்குள் முடங்கி விட்டது. இதை வந்து நாம் பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்து பார்த்து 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 பார்த்துன்னு இவ்வளவு படிச்ச எனக்கே வந்து என்ன சொன்னா குழம்புது. ஏன்னா அது குழப்பத்தான் செய்யும். ஏன்னா எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா கடவுள் அல்ல, எல்லா மனிதனுமே கடவுள் அல்ல. ஏன்னா இது சினிமா அல்ல, டைலாக் எழுதி வச்சுட்டு என்ன சொன்னா வந்து வாயை மட்டும் அசடா டப்பிங் பேசிடுவோம் அப்படின்ட்டு. இது ரியாலிட்டியா வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இதை யார் பார்த்தாலும், இதை யார் நீங்கள் பரீட்சித்து பார்த்தாலும் கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வந்து உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு. இது சத்தியமான உண்மை. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.